இஸ்லாமிய வரலாற்றின் தொடக்கமும் ஜெருசலமின் புதிய பரிணாமமும். ஏழாம் நூற்றாண்டு பகுதியில் சவுதி அரேபியாவின் பாலைவனங்களில் ஒரு பெரும் மாற்றம் உருவாகி கொண்டிருந்தது. மதம், நீதிக்கோடுகள், சமத்துவம் ஆகியவற்றில் அடிப்படையில் இஸ்லாம் மதம் தோன்றியது. இந்த புதிய நம்பிக்கை விரைவில் அரபு உலகம் முழுவதும் பரவத் தொடங்கியது. அறுநூத்தி முப்பத்தி ஏழில் இஸ்லாமிய இரண்டாவது கலிஃபாவான உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் ஜெருசலம் நகரத்தை பூரண அமைதியுடன் கைப்பற்றினார். இது ஜெருசலத்தின் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனையாகவே அமைந்தது. அவர் யாரையும் வெளியேற்றவும் இல்லை, அவர் யாரையும் கட்டாயமாக மதம் மாற்றவில்லை. பழமையான யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இவர்கள் யாவரும் சமமான முறையில் வாழ்ந்தனர். அதிகாரம் இருந்தும் ஒடுக்குமுறை இல்லை. இது வரலாற்று உண்மை. பின்னர் ஜெருசலம் நகரத்தின் இஸ்லாமியர்களின் மத நம்பிக்கைகள் மேலோங்கின. அல் அக்ஸா மஸ்ஜித் இது இஸ்லாமியர்களின் மூன்றாவது மிகப்பெரிய புனித இடமாகவும் முகமது நபி அவர்கள் இஸ்ரா மற்றும் மிராஜ் எனப்படும் அதிசய பயணத்தின் ஒரு பகுதியா இங்கே வணங்கினார் எனவும் நம்பப்படுகிறது. பின்னர் டோம் ஆஃப் the rock, அழகான பொன்னல் அலங்கரிக்கப்பட்ட குவியல்கள் கீழே இருக்கும் பாறை மேல் நபி அவர்கள் விண்ணுலகம் சென்றதாக இஸ்லாமியர்கள் நம்புகின்றனர். இது வெறும் கட்டிடம் அல்ல, இது ஒரு அடையாளம் என்று சொல்லப்படுகிறது.